அறிவு மிக்க வீரர்களா? அதை வம்புக்கு இருக்கின்ற ஓகே,
உட்காருங்க அண்ணா, வீரர்கள் எல்லாரும் உட்காருங்க.
ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் கார் துணையோடு SVG அஞ்சாம்படை வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரை செழியன் நினைவாக, காரை தமிழ் காரை செழியன் நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் மாடுபிடி வீரர் தினேஷ் அவர்கள் நினைவாக பொய்யலூர் PR முத்து சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக காரைக்குடி நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளரும் வேட்டையன் காலை உரிமையாளரும் அண்ணன் ராமு சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ஆர் சங்கர் நர்மதா ஜெட்போர் மேலமாகாணம் சார்பாக 201, எஸ் தாமஸ் அன்னை வேளாங்கண்ணி மாதாலய சர்வீஸ் மேலமாகாணம் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயம் ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு, சிவகங்கை நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பாப் துணையோடு SVG அஞ்சாம்படை வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளங்குடி நாகம்மா லட்சுமணன் அம்பலம் நினைவாக ரூபாய் 500, மாட்டு வண்டி பந்தய ஜாம்பவான் அரியக்குடி பசலான் அம்பலம் நினைவாக சுப வீரஅம்பலம் ரூபாய் 200, ஆலங்குடி பொறியாளர் முத்து கணேஷ் SKV filter சார்பாக ரூபாய் 500, காரை செழியன் அவர்கள் நினைவாக தமிழ் நம்பி ரூபாய் 1000, கீரணிக்குடி நத்தக்காளியம்மன் குழு மாடுபிடி வீரர் தினேஷ் நினைவாக ரூபாய் 200, நடராஜா ரோடுவேஸ் ராமு வேட்டையன் காலை சார்பாக ரூபாய் 200, மேலமாகாணம் இளைஞர்கள் சார்பாக ரூபாய் 1000 சிறப்பு பரிசு அளித்திருக்கிறார்கள்.
இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவரும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞருமான அண்ணன் தமிழ்ச்செல்வி அவர்களையும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ் தேவர் அவர்களையும், வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளரும் அருமையண்ணன் பிரகாஷ் அவர்களும், ஈசனூர் மகேந்திரன் அவர்களும், மேலமங்கலம் VO Aravindan அவர்களையும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அரிட்டாபட்டி மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. அடுத்த சுற்றுங்க அரிட்டாபட்டி மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. காலை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK சுந்தர ராஜேஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த இளம நாயகி அம்மன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் அருகாமையில் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சரவணன் கொம்பன் காளையா, அஞ்சாம்படை வீரர்களா? எங்க பாப்பா போட்டியில இதுலையா போட்டி?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்பா. சிவகங்கை மாவட்டத்திற்கு என்றாலே தனி சிறப்பை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு என்றாலே மேல மாகாண மண்ணிற்கு தனி சிறப்பை நிலை நாட்டிட 28ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலமாகாணம் இளைஞர்கள் சார்பாக ரூபாய் 1000, நடராஜா ரோடுவேஸ் வேட்டையன் காலையினுடைய உரிமையாளர் ராமு சார்பாக ரூபாய் 200, கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு மாடுபிடி வீரர் தினேஷ் நினைவாக ரூபாய் 200, காரை இரா செழியன் நினைவாக தமிழ் நம்பி அவர்கள் சார்பாக ரூபாய் 1000, ஆலங்குடி என்ஜினியர் முத்துகணேஷ் எஸ்கே பில்டர் சார்பாக ரூபாய் 500, அரியக்குடி சிவ வேலம்பலம் சார்பாக ரூபாய் 200, இளங்குடி நாவண்ணா லட்சுமணன் அம்பலம் நினைவாக ரூபாய் 500 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். என்ன பாப்பா, எல்லாம் அமைதியா இருங்க. எங்க பாப்பா, எல்லாம் ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கூத்தலூர் சர்க்கரை சார்பாக 201 சிறப்பு பரிசு. கூத்தக்குடி சர்க்கரை சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் பார் 10 நிமிட்ஸ். கடைசி 10 நிமிடம். சீட்டி கோபால் கீழே உட்கார்ந்துருங்க, கோபால் கீழே உட்கார்ந்துருங்க, அவங்க தண்ணி கொண்டு போறேன்.
தம்பி சப்ஸ்டியூட் உட்காந்துரு.
கீழே உட்கார்ந்துருங்க. சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க பாப்பா விஜய் டிவியில் கலக்க போவது,
தம்பி சப்ஸ்டியூட் அங்கிட்டு போய் உட்காந்துரு, தள்ளி உட்காந்துரு. நீ தண்ணி வாங்கி கொடுக்கறது இங்க குழப்பமா இருக்கு.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு? இந்த மேல மாகாணம் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன ஜோரா சீரியல் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா? எல்லாம் அமைதியா இருக்க. ஜோரா சீரியல் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK சுந்தர ராஜேஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக.
மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டியை சேர்ந்த இளம நாயகி அம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கீரணிப்பட்டியை சேர்ந்த நத்த காளியம்மன் குழு. அதற்கு அடுத்தபடியாக RS Ravikumar Sankarapuram சார்பாக கொத்தடி கோடாங்கி பாண்டி வீரத்தமிழச்சி கலைச்செல்வி காளி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக திருப்பத்தூர் வைத்திய குழு MPP நண்பர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானகிரி பவர் ஹவுஸ் டீம் உரிமையாளர் தமிழ் மன்னன் சார்பாக ரூபாய் 200 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப 108 போக முடியல, வண்டி நிப்பாட்டிருக்கிற 108க்கு முன்னால தயவு செய்து வண்டி எடுத்துருங்க. 108க்கு முன்னால இருக்கிற வண்டியை எடுத்துருங்க. எங்க அமைதியா இருக்க எல்லாம் சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 பட்டியா சிவகங்கை நகரா, மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகருக்கு பெருமை சேர்த்திடவா. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா. பாத்துணையோடு SVG அஞ்சாம்படை வீரர்களுக்கு எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்பினை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்திருக்கிற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையினுடைய மாநில தலைவர் ராஷ்டிரிய ரத்னா டாக்டர் ராஜசேகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தொகை பெறுவதற்கு காளையர்களா, காளையா, காளையர்களா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா காளையர்களா, இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா, எங்க வந்துடா போட்டினா இல்லையா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. இன்சூரா பஸ் படிங்க, இன்சூரா பஸ் படிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா போட்டினா இல்லையா? உங்களுக்கு நேரம் கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். எல்லாம் அமைதியா இருக்க ஏங்கப்பா, எல்லாம் ஜோர சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அவனை பாருங்க, பஸ் பாருங்க, ஆரவாரம் பண்ணாம பஸ் பாருங்க. சிறப்பான ஆட்டம். உண்மையிலேயே ஒருவருக்கு ஒருவர் சலித்தவர்கள். நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பால் துணையோடு SVG அஞ்சாம்படை வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.
தம்பி, தம்பி, நம்ம கபடி டீம் வாங்கப்பா, நம்ம கபடி டீம் வாங்க, எல்லாரும் வெளியே போய் சொல்லுங்க முதல்ல.
அண்ணே ஜாமனே, வெளியேற்றுங்க, வெளியேற்றுங்க.
தம்பி, எல்லாரும் வெளியே போய் சொல்லுங்க. குமார், எல்லாரும் வெளியே போய் சொல்லு.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம்.